அவர்களுக்கு மதிப்பு இல்லை என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கு. குறிப்பாக அவர்கள் நடத்தக்கூடிய சொத்துக்கள்லையும் வக்ஃப் போர்டு வந்து தலையிடுறாங்க. அதற்கும் வக்ஃப் போர்டுக்கும் சந்தம் இல்லை என்பது இன்னைக்கு சூஃபி முஸ்லீம் வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டா இருக்கு. குறிப்பாக இஸ்லாமிய பெண்கள் இஸ்லாம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அடிமட்ட சொந்தங்களுக்கு இந்த சட்ட திருத்தம் மூலமாக நல்ல ஒரு விஷயம் நடக்கும் என்பது நம்முடைய நம்பிக்கை. அதனால் இது தமிழகத்தில் சில அரசியல் கட்சிகள் சொல்வது போல குழப்பத்தை ஏற்படுத்துவது போல ஒன்றும் இல்லை. கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர் இருக்கு. இதை முறைப்படி யாரு வக்ஃப் போர்டு சொத்துன்னு சொல்றக்கு, வக்ஃப் போர்டு வந்து இது வக்ஃப் போர்டு சொத்துன்னு சொல்லிட்டா நீங்கள் நான் அதை வந்து கிரையம் பண்ண முடியாது. இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு நாம சொல்றோம். அதனால் இது யாருக்கும் எதிரானது கிடையாது. எல்லா சமுதாயத்தையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நாம் இதை பார்க்கணும். அதனால் பாராளுமன்றத்தில் வக்ஃப் போர்டு ஆக்ட் அமெண்ட்மெண்ட் அதை அவங்க வைக்கும் பொழுது அதை பத்தி டீட்டெயிலாக நமக்கும் அப்பதான் தெரியும் என்ன அப்படிங்கிறத. அன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள்ட்ட ரொம்ப டீட்டெயிலாக பேசுறோம்.